Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு மாத சிவராத்திரி. அதனால் நம்ம சிவபெருமானுடைய சிவ தனுசு பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமானிடம் கோடிக்கணக்கான தனுசுகள், அதாவது வில்கள் உண்டு. இவை அனைத்தையுமே சிவதனுசு என்றே சொல்கிறோம். மக்களின் சிற்றறிவுக்கு தெரிந்தவரை சிவபெருமான் தன்னிடமுள்ள 3 சிவதனுசுகளை சிவப்பிரசாதமாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் அளித்துள்ளார். இதில் ஒன்று ராவணனுடைய தவத்தை மெச்சி அவனுக்கு அளிக்கப்பட்டது. சிவபெருமானே வழங்கிய வில் என்றால் அதன் மகிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது சொல்லாமலே நமக்கு தெரியும். சிவதனுசுவை வைத்திருக்கும் ஒருவனை எந்த உலகத்திலும் யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் இந்த வில்லை முறையாக பயன்படுத்தும் வரைதான் அது சிவப்பிரசாதமாக இருக்கும். அதை தவறாக பயன்படுத்தினால் அது தன் சக்தியை இழந்துவிடும். இதை பூரணமாக உணர்ந்தவன்தான் ராவணன். ஆனால் தான் என்ற அகங்காரம் காரணமாக சிவ வாக்கை மறந்து எல்லா லோகங்களுக்கும் சென்று அனைத்து லோகங்களையும் வென்று தேவர்கள் கந்தர்வர்கள் என அனைவரையும் வென்றான். நவக்கிரக லோகங்களுக்கும் சென்று எல்லா நவகிரகங்களையும் தன் அடிமையாக்கி தன் சிம்மாசன படிகளாக்கி அவர்களை அவமானப்படுத்தினான். இத்தகைய அதர்மமான செயல்களால் சிவதனுசுவின் சக்தி சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. அனைத்து லோகங்களையும் வென்ற ராவணன் கடைசியில் பிரம்மலோகத்திற்கும் சென்றான். பிரம்மாவையும் வென்று தன் அடிமையாக்க வேண்டும் என்பது அவன் விருப்பம். பிரம்மலோகம் சென்ற ராவணனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ராவணனின் தவறான செய்கையால் தன் சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வந்த சிவதனுசு ராவணன் பிரம்மலோகத்தை அடைந்தவுடன் முழுவதுமாக தன் சக்தியை இழந்து விட்டது. இதை சற்றும் எதிர்பாராத ராவணன் செய்வதறியாது திகைத்தான். பிரம்மலோகத்தை ஆளும் பிரம்மாவை எதிர்க்க முடியாமல் வெட்கமடைந்து தலை குனிந்தான் ராவணன். தன் செய்கையால் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை நினைந்து வருந்தி உடனடியாக தன் சொந்த அரக்கலோகத்திற்கு வெறுங்கையுடன் திரும்பிவிட்டான். இனி சிவதனுசால் என்ன பயன் என்று எண்ணி அதை தூக்கி எறிந்து விட்டான். இதை பார்த்தார் ஜனக மகாராஜா. சிவப்பிரசாதம் என்றுமே சிவப்பிரசாதம் அல்லவா, இதை ராவணன் அறியவில்லையே என்று வருந்தி அந்த சிவதனுசுவை தான் எடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு தினமும் எல்லா விதமான அபிஷேக ஆராதனைகளையும் பன்னெடுங்காலமாக ஆற்றி வந்தார் ஜனக மகாராஜா.
காலச்சக்கரம் சுழன்றது. குழந்தை பாக்கியம் இல்லாததால் சீதையை பூமியில் கண்டெடுத்து தன் மகளாக ஜனகர் வளர்த்து வந்தார் அல்லவா? சீதை சிறுமையாக இருக்கும்போது ஒரு நாள் தன் தோழிகளுடன் பூப்பந்து விளையாடி கொண்டிருந்தாள். அப்போது அந்த பந்து உருண்டு போய் சிவதனுசுவின் கீழ் மறைந்து விட்டது. பந்தை தேடி வந்த சீதை தன் இடது கையால் சிவதனுசுவை சாதாரணமாக தூக்கி பிடித்துக்கொண்டு வலது கையால் பந்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டாள். இந்த காட்சியை கண்ட ஜனக மகாராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் அந்த சிவதனுசுவை 10,000 வீர மல்லர்கள் சேர்ந்தால்தான் நகர்த்தவே முடியும். ஆனால் இந்த குழந்தை அலட்சியமாக இடது கையால் தூக்கிவிட்டதே. அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. அதே சமயத்தில் இன்னொரு வருத்தமும் அவருக்கு ஏற்பட்டது. இந்த பராக்கிரமம் பொருந்திய கன்னியை எவருக்கு மணம் முடிப்பது? இவளுக்கே இவ்வளவு ஆன்மீக பலம் இருந்தால் இந்த சிறுமியை மணக்கும் வீரன் எத்தகைய பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும்? உண்மையில் அப்படி ஒருவன் ஈரேழு உலகத்திலும் இருக்கிறானா என்பதே சந்தேகம். இருந்தாலும் எப்படி, எங்கே அவனை தேடுவது? இப்படி பல்வேறு சிந்தனைகளுக்கிடையே உழன்றார் ஜனக மகாராஜா. மகளுக்கு திருமண வயது வந்தவுடன் தகுந்த மணவாளனை தேர்ந்தெடுப்பது என்று ஆலோசித்தார். ஒவ்வொருவரும் தங்களுக்கு தோன்றிய அற்புதமான யோசனைகளை எல்லாம் கூறினார்கள். இறுதியில் சிவதனுசுவை நாணேற்றி உடைப்பவருக்கே சீதாதேவி மனைவியாவாள் என்று அறிவித்தார். ஸ்ரீராமர் சிவதனுசை நாணேற்றி உடைத்து விட்டார். அதன் பிறகு அவருக்கு திருமணம் நடந்தது. நாம் நினைப்பது போல சிவதனுசு என்பது சண்டைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வில் மட்டுமன்று. சிவதனுசு சிவபெருமானுடைய திரண்ட சக்தியின் ஒரு கூறு. சிவதனுசில் ஆயிரக்கணக்கான தனுர்வேத தேவதைகளும் தெய்வங்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வாசம் செய்தனர். தனுசு முறிந்ததால் அனைத்து தெய்வ சக்திகளும் வெளிவந்து தாங்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் திகைத்தனர். எல்லோரும் ஜனக மகாராஜாவை வணங்கி, சுவாமி, பன்னெடுங்காலமாக நாங்கள் இந்த சிவதனுசிலே குடிக்கொண்டுள்ளோம். இப்போது இந்த தனுசு முறிந்துவிட்டால் நாங்கள் எங்கே செல்வது? எங்களுக்கு சாத்வீகமாக எதிலும் ஈடுபட முடியாது.
தனுர்வேதத்தில் லயித்துள்ள எங்களுக்கு வீரம், சண்டை இவற்றில்தான் மனம் ஈடுபடும். எனவே தாங்கள் எங்கள் மார்க்கத்திலேயே ஒரு நல்ல வழியை கூற வேண்டும் என்றவுடன் ஜனகர் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தார். பின்னர் சிவதனுசிலிருந்து வெளிவந்த எல்லா தெய்வ சக்திகளையும் 1008 அஸ்திரங்களில் ஆவாகனம் செய்தார். அந்த 1008 அம்புகளையும் ராமபிரானுக்கே வெற்றி பரிசாக அளித்து விட்டார். அந்த தனுர்வேத சக்திகளும் ராமபிரானுடைய அம்பார துணியிலேயே குடிக்கொண்டு ராமருக்கு உறுதுணையாக நின்றன. இலங்கையில் ராவணனுக்கு எதிராக நடந்த யுத்தத்தில் ராவணனின் உடலை துளைத்து அவனை பரலோகத்திற்கு அனுப்பியதும் இந்த 1008 அஸ்திர சக்திகளே. ராவணன் சிவதனுசை முறையாக பயன்படுத்தாது யாரையெல்லாம் அதர்மமாக துன்புறுத்தினானோ அவர்களுடைய சாபங்களே சிவதனுசு அஸ்திரங்களாக மாறி அவன் உயிரை கவர்ந்தன. உண்மையில் ராமர் ராவணனை கொல்லவில்லை. ராவணனுடைய தீவினைகளே அவன் உயிரை கவர்ந்தன. தன் வினை தன்னை சுடும் என்று முதுமொழிக்கு நிரூபணமாக நின்றதும் சிவதனுசே. இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.